கேரளா மாநிலம் தம்பனூர் ரயில்வே நிலையத்தில் இருக்க குப்பை தொட்டியில் இருக்க சாப்பாட்டை எடுத்து ஒரு மூதாட்டி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்டதை பார்த்த ஒரு பெண் பயணி அதிர்ச்சியானாங்க. ஏன்டா ரயில் நிலையத்தில் அவ்வளோ பேர் இருக்கும்போது ஒரு பெண் பயணி மட்டும் அதிர்ச்சியானாங்கன்னு பார்க்குறீங்களா? அந்த பெண் பயணி மூதாட்டியோட ஸ்டூடெண்ட்டா? ஆமாங்க, குப்பையில் இருக்க உணவை பொறுக்கி சாப்பிட்ற மூதாட்டி ஒரு டீச்சரா. அவங்க மாமல்லபுரம் பகுதியில் இருக்க ஒரு பள்ளியில் கணித ஆசிரியராக இருந்திருக்காங்க. இந்த சம்பவத்தை பார்த்த உடனே அந்த பெண் பயணி முன்னாள் ஆசிரியர் மூதாட்டிக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன் ஆசிரியர் நிரந்தரமாக தங்க ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யணும்னு முடிவு பண்ணி ஆசிரியரான மூதாட்டியை ஃபோட்டோ எடுத்து சமூக வலைத்தளத்தில் போட்டாங்க. அந்த ஃபோட்டோவும் வைரல் ஆச்சு. இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அந்த ஆசிரியரின் முன்னாள் மாணவர்கள் பலர் உதவ முன் வந்தாங்க. அதனால் ஆசிரியரை ஒரு பாதுகாப்பான இல்லத்தில் தங்க வச்சாங்க. அந்த ஆசிரியரை பெத்த பிள்ளைகள் கைவிட்டாலும் வளர்த்த பிள்ளைகளாகிய மாணவர்கள் கைவிடலை. இதனால் அழுதுகிட்டே நெகிழ்ச்சியானாங்க அந்த முன்னாள் ஆசிரியரான மூதாட்டி. இப்போ இருக்க இந்த இந்திய பொருளாதாரத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. ஆனால் அந்த பிள்ளைங்க பெரியவங்க ஆனதும் வயதான பெற்றோர்களை கைவிட்டுடுறாங்க. பெற்றோர்களை அழ வச்சுட்டு பிள்ளைங்க சந்தோஷமாக இருந்ததா சரித்திரமே இல்லை. இந்த முன்னாள் ஆசிரியருக்கு நடந்த கொடுமையான மற்றும் நெகிழ்ச்சியான தருணத்தை பற்றி உங்கள் கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.